மாலை வணக்கம் திரு Chidambaram அவர்களே. உங்களுடன் பேசுவதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. நான் தீபக் மேத்தா. உங்களிடம் இரண்டு கேள்விகள் கேட்க விரும்புகிறேன். நீங்கள் சமீபத்தில் I I M சென்றிருந்தீர்கள். அங்கு ஐம்பது சதவீதம் மாணவர்கள் தாழ்த்தப்பட்ட பழங்குடியினர் மற்றும் பிற பின்தங்கிய வகுப்பினர் என்று கூறினீர்கள். ஆனால் சென்ற ஆண்டு I I M மாணவர் சேர்க்கை குறித்த புள்ளி விவரங்களை பார்த்தீர்களா என்று எனக்கு தெரியவில்லை. உண்மையில் இங்கு சேர்ந்துள்ள மாணவர்கள் தொன்னூற்று ஐந்து சதவீதம் அதற்கும் அதிகமான மதிப்பெண்கள் பெற்ற சாதாரண மாணவர்களே. எஸ்சி எஸ்டி மாணவர் சேர்க்கை வெறும் முப்பத்து மூன்று சதவீதமாக குறைந்துவிட்டது.
சரி, அதனால் என்ன?
இந்தியாவில் கடந்த அறுபத்து ஏழு ஆண்டுகளாக இருந்து வரும் கொள்கை. கேமராக்கள் இயங்கிக் கொண்டிருக்கின்றன. ஒரு அரசியல் தலைவராக உங்கள் அபிப்பிராயம் என்ன என்று எனக்கு உறுதியாக தெரியவில்லை. ஆனால் இந்த கொள்கை தோற்றுவிட்டது என்று கூறுவேன். காரணம், அதே குடும்பங்களைச் சேர்ந்தவர்கள் மட்டுமே இந்த அத்தனை பலன்களையும் பெறுகிறார்கள். இதே பிரிவைச் சேர்ந்த மற்ற அனைவருக்கும் இந்த பலன் கிடைப்பதில்லை. சாதி அடிப்படையிலான இடஒதுக்கீடு கொள்கையை தொடர்வதன் மூலம் இந்த நாடு மிக அதிக எண்ணிக்கையில் உள்ள இந்த மக்களுக்கு நியாயம் வழங்குகிறது என்று நீங்கள் நினைக்கிறீர்களா?
இது முற்றிலும் பொதுமைப்படுத்துதல் போன்றது. நாங்கள் கல்வி உதவி வழங்கிய போது அது இப்போது துரதிருஷ்டவசமாக குறைந்துவிட்டது. ஒரு நான்கு ஐந்து ஆண்டு காலத்தில் நாங்கள் உண்மையில் கடன் உதவி வழங்கும் பிரச்சாரத்தில் ஈடுபட்டோம். நாங்கள் வழங்கிய பத்தில் எட்டு கடன் உதவிகள் முதல் தலைமுறை மாணவர்களுக்கு போய்ச் சேர்ந்தன. அவர்களது பெற்றோரில் அப்பா ஒரு ரிக்ஷா ஓட்டுநராகவோ டாக்ஸி ஓட்டுநர் அல்லது பஞ்சாயத்து அலுவலகத்தில் பியூனாகவோ இருந்தார். அம்மா காரைக்குடியில் தெருவோரத்தில் இட்லி கடை நடத்துபவராக இருந்தார். முதல் தலைமுறையாக கற்பவர்களுக்கு கல்விக் கடன் கிடைத்து அவர்கள் கல்லூரிக்குப் போனார்கள். அவர்களிடம் நீங்கள் ஏன் தொன்னூற்று ஐந்து சதவீதம் மார்க் எடுக்கவில்லை என்று கேட்பதில் அர்த்தமே இல்லை. அவர்களால் எவ்வாறு தொன்னூற்று ஐந்து சதவீதம் மதிப்பெண் பெற முடியும்? அவர்களால் எப்படி முடியும்? அவர்கள் பெற்றோர் படிப்பறிவு இல்லாதவர்கள். அந்த குடும்பத்தில் கல்வி கற்கும் பாரம்பரியம் கிடையாது. அந்த குடும்பத்தில் அந்த குழந்தைக்கு வீட்டுப்பாடம் எழுதவோ பாடத்திட்டத்திற்கு அப்பால் எதையாவது கற்பது குறித்து வழிகாட்டுபவர்கள் யாரும் கிடையாது. அது மட்டுமில்லாமல் அந்த குழந்தைக்கு வேறு பல கடமைகளும் இருந்தன. என்னென்ன என்று நான் கூறுகிறேன். எங்களுக்கு திருமணமாகி ஒரு குழந்தை பிறந்தபோது நாங்கள் தென் சென்னையில் ஒரு அபார்ட்மெண்ட்டில் குடியிருந்தோம். என் குழந்தை வளர்ந்த குடும்பச் சூழலில் அம்மா படித்தவர், அப்பா படித்தவர். எங்கள் வீட்டில் தொலைக்காட்சி இருந்தது.
வீட்டில் புத்தகங்கள் இருந்தன. நாங்கள் எங்கள் குழந்தைக்கு வார்த்தைகள் விளையாட்டு புத்தகங்கள் கொடுத்து பயிற்சி அளிப்போம். அதே நேரத்தில் பத்தடி தொலைவில் எங்களுக்கு தினமும் காலையில் பால் வழங்கி வந்த ஒரு பால்காரர் இருந்தார். அவருக்கும் ஒரு குழந்தை இருந்தான். அவனுக்கு அப்போது ஏழு அல்லது எட்டு வயது இருக்கும். அவன் காலையில் முதல் வேலையாக தினமும் பால் கறக்க வேண்டும், பசுக்களை குளிப்பாட்ட வேண்டும், அவற்றிற்கு தீனி போட வேண்டும். அதன் பிறகுதான் அவனால் பள்ளிக்குச் செல்ல முடியும். இந்த இரண்டு குழந்தைகளும் ஒன்று என்று எப்படி கூற முடியும்? இரண்டு குழந்தைகளும் சமமானவர்கள் அல்ல. நீங்கள் மணிப்பூரில் இருக்கும் ஒரு குழந்தையை நீ இன்னொருவனுக்கு சமமானவன் இல்லை என்று எப்படி கூறுவீர்கள்? நீங்கள் மணிப்பூர் சென்றிருக்கிறீர்களா? அங்கே தினமும் பள்ளிக்குச் செல்ல பன்னிரண்டு கிலோமீட்டர் மலையேற வேண்டும். அப்படியே பள்ளிக்குச் சென்றாலும் அன்று ஆசிரியர் வராமலும் இருக்க வாய்ப்பு உள்ளது. சமமற்ற இரண்டு பிரிவினருக்கு சமத்துவம் பற்றி போதனை செய்வதுதான் பாகுபாட்டின் மோசமான வடிவம். பல நூற்றாண்டுகளாக புறக்கணிக்கப்பட்ட மக்களை வளர்ப்பதற்கான ஒரே வழி இடஒதுக்கீடுதான். இடஒதுக்கீடு என்ன செய்துள்ளது என்று பாருங்கள். தமிழ்நாடு அல்லது கர்நாடகா போன்ற ஒரு மாநிலத்தில் இடஒதுக்கீடு காரணமாகவே பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர் ஓபிசிக்களிட ஒதுக்கீடு காரணமாகவே கிட்டத்தட்ட மேலே தூக்கிவிடப்பட்டுள்ளனர்.
ஆனால் படேல்கள் அல்லது ஜாட் போன்ற சமூகத்தில் மேல் சாதியினராக கருதப்படுபவர்களும் இடஒதுக்கீடு கோரும்போது நீங்கள் அதற்கு என்ன கூறுவீர்கள்?
அம்மாநிலங்களின் சமூக அரசியல் சூழலில் பதிலளிக்க வேண்டிய கேள்வி இது. நான் தமிழ்நாட்டில் வாழ்ந்து அங்கிருந்து வருபவன் என்பதால் என்னால் பட்டேல்கள் எவ்வாறு பிற சமூகத்தினருடன் தொடர்பு கொள்கிறார்கள், அங்குள்ள சமூகச் சூழல் என்ன என்பது குறித்து கூற முடியாது. ஆனால் குஜராத் மக்கள் பட்டேல்களின் போராட்ட பிரச்சினைக்கு தீர்வை கண்டறிய வேண்டும். பஞ்சாப் மக்கள் அல்லது ராஜஸ்தான் மக்கள் ஜாட்களின் போராட்டத்திற்கான தீர்வை கண்டறிய வேண்டும். என்னிடம் தமிழ்நாட்டில் உள்ள சமூகங்களைப் பற்றி கேட்டால் என்னால் அதற்கு எவ்வாறு தீர்வு காண முடியும் என்பதை குறித்து ஓரளவு கூற முடியும். ஆனால் நான் அவர்கள் கூறுவதை ஒப்புக்கொள்கிறேன். இடஒதுக்கீடு என்று செய்யப்பட்டுவிட்டால் அதை கண்டிப்பாக பின்பற்ற வேண்டும். இடஒதுக்கீடு செய்யப்பட்ட பிரிவினரினால் யார் சமூகத்தில் பின்தங்கியுள்ளனரோ அவர்களுக்கு அதில் மேல் மட்டத்தில் இருப்பவர்களை விட அதிகமாக வழங்கப்பட வேண்டும். இந்த விஷயத்தை நான் ஒப்புக்கொள்கிறேன். ஓரளவு மேல் மட்டத்தில் இருப்பவர்களை விட மிகவும் பின்தங்கிய அவசியம் தேவைப்படும் பிரிவினருக்கு இடஒதுக்கீடு வழங்க வேண்டும். இதை நான் ஒப்புக்கொள்கிறேன்.
ஆனால் அதிக இடஒதுக்கீடுகளை அதிகரிப்பது என்ற கொள்கையை நீங்கள் வரவேற்கிறீர்களா? அதாவது ஐம்பது சதவீத இடஒதுக்கீடு.
நான் நினைக்கிறேன் இந்த ஐம்பது சதவீதம் எல்லாமே வீண் பேச்சுகள். இந்த ஐம்பது சதவீதம் இல் எந்த லாஜிக்கும் இல்லை. காரணம், நாகாலாந்து நூறு சதவீதம் ரிசர்வ்ட் பகுதி. ஏனென்றால் அங்குள்ள அனைவரும் பழங்குடியினர். இதுதான் அந்த மாநிலத்தின் சூழல். தமிழகத்தில் அறுபத்து ஒன்பது சதவீதம் இடஒதுக்கீடு முற்றிலும் நியாயமானது. ஆனால் அறுபத்து ஒன்பது சதவீதம் இடஒதுக்கீடு ஊபியில் நியாயமான விஷயமாக இருக்குமா? அதை என்னால் கூற முடியாது. ஏனெனில் நான் ஊபியின் சமூக கட்டமைப்பை பற்றி அறிந்திருக்க வேண்டும். நீங்கள் ஐம்பது சதவீதம் மிகச் சரியான எண்ணிக்கை என்று எப்படி கூற முடியும்?